أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. அன்பிற்கினிய ஏகநாயகனின் நல்லடியார்களே, அந்த ஏகநாயகனின் சாந்தியும் சமாதானமும் உலகிற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கே ஒன்று குழுமி இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் என்றென்றும் நிலவட்டுமாக என பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாமெல்லாம் இங்கே ஜும்மா தினத்திலே அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் நாளை மறுமை நாளில் வெற்றியை சந்திக்க வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையை நாம் அதற்கான ஒரு களமாக அமைத்துக் கொள்ள வேண்டும்.
இறைவனும் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு காட்டி தந்தார்களோ, வழிகாட்டினார்களோ, அதை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாகத்தான் நாளை மறுமையிலே மிக சிறந்த ஒரு பிரம்மாண்ட வெற்றியை நாம் பெற முடியும் என்பதை விளங்கியவர்களாக நாமெல்லாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் ஏராளமான உபதேசங்களை சொல்லி காட்டுகின்றான். இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும், எந்த அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் நாளை மறுமையிலே வெற்றியடைய முடியும் என்று ஏராளமான எண்ணில் அடங்காத உபதேசங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதுல சில உபதேசங்களை நாம் எடுத்து பார்ப்போம் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான், லியப்லுவக்கும் ஐயக்கும் அஹ்சன் அமலா, உங்களில் யார் அழகிய முறையில் அமல்கள் செய்கிறீர்கள் என்பதை பார்ப்பதற்காகத்தான், சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை நாம் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில உங்களில் சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காகத்தான், உங்கள் நல்ல அமல்களில் சிறப்புக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையே நாம வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நாம இருக்கிறோம், என் அனைவரும் ஒரே மாதிரியாக இருந்தால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இவரை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று போட்டி போட்டு இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த உலக வாழ்க்கையுடைய முக்கியத்துவம். அதுதான் இந்த உலக வாழ்க்கையில சிறந்தவர் யார் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை வழங்கப்பட்டிருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு உலகத்துல வாழக்கூடிய நம்ம எடுத்து பாருங்க, இன்றைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல இன்ன பிற விஷயங்களுக்காக நாம போட்டி போட்டு நம்முடைய பங்களிப்பை, நம்முடைய அந்த உத்வேகத்தை, நம்முடைய அந்த வேகத்தை என்ன செய்கிறோம், அதிகம் அதிகமாக இந்த உலகத்திற்காகவே நாம மெனக்கிடக்கூடியதை பார்க்கிறோம். இந்த உலகத்துல பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும் என்றால் எது சிறப்பான முன்னேற்றமாக இருக்கிறது என்று அதை நோக்கி நாம பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லது இன்ன பிற சுகபோக வாழ்க்கை இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக அதை நோக்கி நம்முடைய பயணம் என்பது சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
அதே இது மறுமையுடைய விஷயத்தை எடுத்து பாருங்க. மறுமை என்று வந்துவிட்டால் நம்முடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது? நாளை மறுமையுடைய வாழ்க்கைக்காக நாம அதிகம் அதிகம் இந்த உலகத்திலே நற்காரியங்கள் ஈடுபட்டு மறுமையில வெற்றி பெறணும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? அல்லது இறைவனிடத்தில் நான் சிறந்தவன் என்கிற பெயரை வாங்குவதற்காக இந்த உலக வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்று பார்த்தால் ரொம்ப என்ன செய்யறோம், பொடுபோக்குத்தனம் உடையவர்களாக, ரொம்ப சோம்பேறித்தனம் உடையவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதே இது உலகத்தை எடுத்து பாருங்க, பொருளாதாரம் ஈட்ட வேண்டுமா? அப்படியே ஒரு எந்த ரீதியில போனா எப்படி போனா பொருளாதாரம் அதிகமாக ஈட்ட முடியும் என்று பார்த்து பார்த்து நம்முடைய நடைமுறையின் செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோமே. அதே இது அல்லாஹ்வுடைய விஷயம், மறுமையுடைய விஷயம் என்று வந்துவிட்டால் நம்முடைய பங்களிப்பு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். என்னென்று சொன்னால், அன்றைக்கு வாழ்ந்த அந்த சஹாபாக்களுடைய இந்த வாழ்க்கை முறை எடுத்து பாருங்க. நம்மை போன்ற மனிதர்கள், நம்மை போன்ற இன்ப துன்பங்கள் உடையவர்கள், ஆசாபாசங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நம்மை விட அதிக சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டார்கள். அப்படி இருந்தும் கூட அவர்களுடைய அந்த வாழ்க்கை முறை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சபையில் இருப்பாங்க. திடீர்னு ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்பாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் இஸ்லாமி அஃலலு, இஸ்லாத்திலேயே சிறந்த காரியம் எது என்று கேட்பாங்க. உடனே அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க வந்து அறிந்தோருக்கும் அறியாதோருக்கும் சலாம் சொல்லுங்கள், பசித்தோருக்கு நீங்கள் உணவளியுங்கள், இதுதான் இஸ்லாத்தில் சிறந்தது என்று சொல்வார்கள். உடனே இன்னும் சில மனிதர்கள் வருவார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுல் அமலி அஃலலு, அமல்களில் சிறந்தது எது என்று கேட்பாங்க. அப்ப அதற்கான விடையை சொல்வாங்க. இன்னும் சில சகோதரர்கள் வருவார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகையில சிறந்த தொழுகை எது, நோன்புல சிறந்த நோன்பு எது, ஜக்காத்துல தான தர்மங்களில் சிறந்த தான தர்மம் எது, வியாபாரத்தில் சிறந்த வியாபாரம் எது, என்னுடைய மனைவியரோடு பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்களில் சிறந்த பழக்க வழக்கம், சிறந்த அணுகுமுறை எது என்று அவர்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை எடுத்து பாருங்க. எது சிறந்தது, எது சிறந்தது என்று பார்த்து பார்த்து இதை செய்தால் இறைவனிடத்தில் நான் சிறந்தவனாக மாற முடியும் என்று அதை தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தினாங்க, செயல்படுத்தினாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இன்று வரைக்கும் நாம் அவர்களுடைய அந்த தியாகத்தை நாம நினைவு கொண்டு கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம்? அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எப்படி இருந்தது? எதுல சிறந்தவளாக விளங்கணும், எதை செஞ்சா அல்லாஹ்விடத்தில் அதிக நன்மை கிடைக்கும், எதை செஞ்சா இறைவன் நம் மீது அருள் புரிவான் என்று பார்த்து பார்த்து என்ன செஞ்சாங்க, தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டாங்க. இன்னைக்கு இந்த உலகத்தில் எத்தனோ கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள், லட்சோப லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களோடு ஒருவராக நாம் இருப்பதை காட்டிலும் இவர்களை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று என்ன செய்யணும்? போட்டி போட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். அன்றைக்கு சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? அப்படித்தான் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாங்க. அதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை வழங்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உங்களை யாரு சிறந்தவர் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை. அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடிய வசனங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நமக்கு ஒரு மிக சிறந்த உதாரணமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் பத்ருடைய போர்க்களம் முடிவடைந்து விட்டது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்க? நபிகளாரை சந்திப்பதற்காக வர்றாங்க. எப்போது மக்கள் எல்லாம் சபையில கூடி இருக்கிறாங்க, ரசூல்லா சபையில அமர்ந்திருக்கிறார்கள். ரசூல்லாவை சந்திப்பதற்காக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பொறுத்தவரை ஏதாவது முக்கியமான செய்தியை மக்கள் மத்தியிலே பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்க? அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திப்பதற்காக வருவாங்க. சில நேரங்கள்ல தனிமையில வருவாங்க, சில நேரங்கள்ல மக்களுக்கு மத்தியிலே மனிதர்களுடைய அந்த வடிவுல என்ன செய்வாங்க? காட்சிப்படுத்தி சில கேள்விகளை கேட்பாங்க. அதற்காக ரசூல்லா பதில் சொல்வாங்க. என்ன காரணம்? மக்கள் அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்ன செய்வாங்க? அந்த ஒரு உரையாடல் நடக்கும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்துல பத்ருடைய போர்க்களம் நிறைவடைந்து விட்டது. அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்து சபையில ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல்லாவை சந்திக்கிறாங்க. மிக நெருக்கமாக அமர்ந்து கொள்கிறார்கள். அமர்ந்து கொண்டு அந்த இடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வியை எழுப்புகிறார்கள். மா தஅுதூன அஹ்ல பத்ரி ஃபீக்கும், பத்ரு யுத்த களத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கேள்வி எழுப்புறாங்க. அந்த பத்ரு களத்தை குறித்து நமக்கு தெரியும், எப்படிப்பட்ட ஒரு களம், இஸ்லாத்துல முதல் போர்க்களம். சொற்பமான ஆயுதங்கள் இருக்கிறது. எதிரிகளுடைய படையை பார்த்தா 1000த்திற்கு மேற்பட்ட எதிரிகள் இருக்கிறாங்க. முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை 300க்கும் நெருக்கமாக இருக்கிறது. சொற்பமான ஆயுதங்கள், ஒட்டகங்கள், குதிரைகளாவது அதிகப்படியாக இருக்கிறதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது, அதுவும் சொற்பமாக இருக்கிறது. முஹாஜிர்களுக்கு போர் செய்ய தெரியும், ஆனால் அன்சாரிகளுக்கு போர் செய்ய தெரியாது. இப்படிப்பட்ட போர்க்களை தெரியாத ஒரு நிலையில, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போர் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்கள். அந்த கட்டளைக்கு இணங்க களத்திலே குதித்து விடுகிறார்கள். அந்த போர்க்களத்தினுடைய முடிவு நமக்கு தெரியும். முடிந்ததற்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள், பத்ர் யுத்த களத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
உடனே அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எந்தவித ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தங்களுடைய பொருளாதாரத்தையும் தங்களுடைய உடமையும் இந்த இஸ்லாத்திற்காக அர்ப்பணம் செய்ய வந்தார்களே, மின் அஃலலில் முஸ்லிமீன், பத்ர் யுத்த களத்தில் கலந்து கொண்ட முஸ்லிம்களை விட சிறந்த முஸ்லிம் யார் இருக்க முடியும் என்று என்ன செய்யறாங்க, மறு கேள்வி எழுப்புறாங்க. அவர்களை விட சிறந்தவர்கள் இருக்க முடியுமா? பத்ர் யுத்த களத்தில் கலந்தவர்களை விட சிறந்தவர்கள் யார் இருக்க முடியும் என்று அல்லாஹ்வுடைய தூதவர்கள் கேட்கிறாங்க. அந்த அளவிற்கு அவர்கள் அர்ப்பணம் செய்தார்கள். தங்களுடைய உயிர்களையும் தங்களுடைய பொருளாதாரத்தையும் இந்த மார்க்கத்தின்பால் கொடுப்பதற்காக வந்தார்களே, அவர்களை விட சிறந்தவர்கள் இருக்க முடியுமா என்று சொன்ன மாத்திரத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், அவ் கலிமத்தன் நஹ்விஹா கதாலிக மன் சைத பத்ரன் மினல் மலாயிகா. பத்ர் யுத்த களத்திலே அல்லாஹ் சில மலக்குமார்களுடைய படையை அனுப்பினான் அல்லவா, அந்த மலக்குமார்களுடைய படைதான் மலக்குமார்களிலேயே மிக சிறந்த மலக்குமார்கள் என்று என்ன செய்யறாங்க, அதற்கான அடுத்த ஒரு பதிலை முன்வைக்கிறார்கள். இந்த ஒரு உரையாடல்ல நாம கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? ஏதோ ஒரு சாதாரண ஒன்றை போன்று நாம கடந்து சென்று விடுகிறோம். இங்கே பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், முஸ்லீம்களாக வாழ்வது என்பது பெரிதல்ல, முஸ்லீம்களில் நாம் சிறந்தவர்களாக இருக்கிறோமா என்பதுதான் மிக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். யாரு வேண்டுமானாலும் முஸ்லீம்களாக இருந்து கொள்ளலாம். நம்முடைய பேர்ல முஸ்லிம்களுடைய இந்த பட்டம் இருக்கும். நம்முடைய நடைமுறை, நம்முடைய பழக்க வழக்கங்களில் முஸ்லீம்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் இங்க பார்க்க வேண்டிய விஷயம். அனைவரும் முஸ்லீம்களாக இருக்கிறோம், இவரை விட நான் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்று போட்டி போட்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் சஹாபாக்கள் அமைத்துக் கொண்டார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சர்டிபிகேட் கொடுக்கிறாங்க, அவர்களை விட சிறந்தவர்கள் யார் இருக்க முடியும்? அந்த அளவுக்கு என்ன செஞ்சாங்க சஹாபாக்கள், தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாங்க. அவர்களால் மாத்திரம் எப்படி முடிந்தது? அவர்களால் மாத்திரம் எப்படி அந்த வாழ்க்கை முறையை தங்களுடைய வாழ்க்கையோடு பின்னி பிணைந்ததாக ஆக்க முடிந்தது என்று பார்த்தால் ஒரே ஒரு காரணம் தான், அடிப்படை. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் ஒன்றை கட்டளையிட்டு விட்டான் என்றால் அதை அப்படியே என்ன செய்வாங்க, பின்பற்றுவாங்க, நடைமுறைப்படுத்துவார்கள், செயல்படுத்துவார்கள். இதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். தங்களுடைய பொருளாதாரத்தை விட, தங்களுடைய உடைமையை விட, தங்களுடைய தாய் தந்தை மனைவியர்களை விட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதவர்களும் ஒன்றை சொல்லிவிட்டார்கள் என்றால் அதை அப்படியே பின்பற்றினார்கள், நடைமுறைப்படுத்தார்கள், கட்டுப்பட்டார்கள். அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா சற்று சிந்திச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் ஒரு கட்டளை இடுறாங்க, நமக்கு தோதுவானதாக இருந்தால் அதை அப்படியே பற்றி பிடித்துக் கொள்கிறோம். நமக்கு தோதுவா இல்லைன்னு வைங்க, அதை அப்படியே உதாசீனப்படுத்தி விட்டு அதை கடந்து செல்லக்கூடியவர்களாக இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை பயணம் இருந்து கொண்டிருக்கிறது.
சற்று சிந்திக்க வேண்டாமா? இவர்களுடைய இந்த வரலாறுகள் என்பது நமக்கு ஒரு மிக சிறந்த பாடமாக இருக்கிறதா இல்லையா? இன்னும் சில இடங்கள்ல அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். உண்மையான முஸ்லிம்கள் என்றால் யார் தெரியுமா? முஸ்லீம் என்பதற்கான, முஸ்லீம் என்கிற அந்த வார்த்தையை சொல்வதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அழகான முறையில சொல்லி காட்டுறான். வமன் அஹ்சனு கௌலன், அழகிய சொல்லை கூறுபவன் யார்? வமிம்மன் தஆ இலல்லாஹி, அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்து, வஅமில சாலிஹன், நல்லறங்கள் செய்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், பிறகு நான் முஸ்லிம் என்று சொல்பவனை விட அழகிய சொல்லை கூறுபவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். இன்னைக்கு முஸ்லீம் முஸ்லீம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் வந்து அதற்கான ஒரு டெபினிஷனை கொடுக்கிறான். முஸ்லீம் என்றால் யார் தெரியுமா? முஸ்லீம் என்கிற அந்த வார்த்தையை உச்சரிப்பதற்கு தகுதி படைத்தவர்கள் யார் தெரியுமா? அல்லாஹுவை நோக்கி மக்களை அழைக்கணும். மக்களை அழைச்சா மாத்திரம் போராது. அமில சாலிகன், தானும் அந்த நல்லறங்களில் ஈடுபட்டு. எப்ப தொழுகைக்கு வான்னு சொன்னா முதல்ல நாம தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஃபஜ்ர் தொழுகைக்கு வான்னு சொன்னா முதல்ல நாம ஃபஜ்ர் தொழுகைக்கு முதல் கட்டமாக நிற்கணும். போய் பேசாதேன்னு சொன்னா முதல்ல நாம பேசாதவர்களாக இருக்கணும். உண்மையை தான் பேசணும்னு சொன்னா உண்மையை பேசக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் முதல் கட்டமாக அமைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு நீ முஸ்லீம் சொல்லி, முஸ்லீம் என்று சொல்வதற்கு தகுதி படைத்தவன் இவன்தான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். வெறுமனே தாடி வச்சா மாத்திரம் முஸ்லீம் இல்ல, வெறுமனே இஸ்லாத்துடைய அந்த கட்டமைப்பை அப்படியே உடல் ரீதியாக கொண்டு வந்தால் மாத்திரம் முஸ்லீம் இல்ல, உண்மையான முஸ்லீம்கள் இவர்கள் தான் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், அப்படிப்பட்ட ஒரு நிலையில நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். நன்மையை ஏவனும் தீமையை தடுக்கணும். இஸ்லாம் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்றாங்க, என்னிடமிருந்து ஒரு சிறு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் போதும், அதை நீங்கள் பிற மக்களுக்கு ஏவுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த பணி என்பது இன்னைக்கு நாம் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு முஸ்லிம்களாக இருக்கிறோம். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அந்த பணி என்பது பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திற்கு உட்பட்டது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஏதோ பிரச்சாரகர்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை செய்தால் போதும், நன்மையை ஏவி தீமையை தடுத்தால் போதும் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்றாங்க, இது முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய அனைவருக்குமான பதில். நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். ஒரு அனாச்சாரத்தை காண்றீங்க, அதை தடுக்கக்கூடிய ஒரு நிலையில அல்லது பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு நிலையில அந்த தீமையை மக்களுக்கு மத்தியில எத்தி வைக்கக்கூடிய ஒரு நிலையை நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளணும். சமூகத்தின் மீதான ஒரு கவலை இருக்கணும், எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதவர்கள் அதிகம் அதிகம் மக்களை குறித்து என்ன செய்தாங்க? கவலைப்பட்டாங்க. அவர்கள் தவறான வழியில் செல்லும் பொழுது அவர்களை நேர்வழியின் பால் இழுப்பதற்காக அதிகம் அதிகம் முயற்சித்தாங்க.
அந்த சமூகத்தின் மீதான ஒரு கவலை நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்றால் அதுதான் நம்மை சிறந்த முஸ்லிம்களாக மாற்றும், அதுதான் மிக சிறந்தவர்களாக படைத்த இறைவனிடத்திலே கொண்டு போய் நிறுத்தும். ஒரு சிறிய சம்பவம் என்பது நமக்கு மிக சிறந்த உதாரணமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய மரணத்திற்கு பிறகு சைத் பின் ஆமிர் அவர்கள், இவர்கள் என்ன செய்யறாங்க, பத்ர் யுத்த களத்திற்கு பின்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களை பத்தி நமக்கு தெரியும். போர்க்களத்துல எதிரிகளால் கைப்பற்றப்படுகிறார்கள், சிறைபிடிக்கப்படுகிறார்கள், மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. அந்த மரண தண்டனை விதிப்பதற்கு முன்பாக 2 ரக்காத்துகள் தொழ வேண்டும் என்று சொல்றாங்க. அவர் தான் முதல்ல அந்த ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறார். முதல்ல அந்த 2 ரக்காத்து மரணத்துக்கு பிறகாக தொழ வேண்டும் என்கிற அந்த அணுகுமுறையை, பழக்கத்தை அவர் தான் உருவாக்குகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை அங்கீகரிக்கிறாங்க. அப்ப 2 ரக்காத்துகள் தொழணும்னு கேட்கிறாரு, அனுமதி வழங்கப்படுகிறது. வேக வேகமாக அந்த தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அந்த இடத்திலே எதிரிகளை பார்த்து ஒரு பதிலை சொல்கிறார். நான் ஏன் தெரியுமா வேக வேகமாக என்னுடைய தொழுகையை அமைத்துக் கொண்டேன்? என்னுடைய இறைவனை நின்று நிதானமாக பணிவோடு மெதுவாக வணங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமாக இருந்தது. நான் ஏன் தெரியுமா வேகமாக என்னுடைய தொழுகை அமைத்துக் கொண்டேன்? எங்கே நீங்கள் என்னை மரணத்திற்கு பயந்துதான் நான் மெதுவாக தொழுகிறேன் என்று நினைத்துவிடக் கூடாது என்பதற்காக என்னுடைய தொழுகை நான் வேகமாக அமைத்துக் கொண்டேன் என்று எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அடி கொடுத்தவர். எப்படிப்பட்ட ஒரு மரண தண்டனை அவருக்கு தெரியும், இப்படிதான் மரணம் வழங்கப்பட போகிறது என்று தெரியும். 2 கால்கள் துண்டிக்கப்பட வேண்டும், 2 கரங்கள் துண்டிக்கப்பட வேண்டும், அந்த இடத்துல துடி துடிக்க அவர் மரணத்தை அடைய வேண்டும் என்பதுதான் அவருக்கு வழங்கப்படக்கூடிய மரண தண்டனை. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மிக சிறந்த ஒரு மிக ஒரு ஆணித்தனமான ஒரு பதிலை சொல்றார். இப்போது சைத் பின் ஆமீர் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல, முதல்ல சொன்னோமா இல்லையா, சைத் பின் ஆமீர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்துல ஒரு பகுதிக்கு ஆளுநராக அனுப்பப்படுகிறார். அப்ப ஆளுநராக அனுப்பப்பட்டு அங்கிருந்து என்ன செய்யுது, ஒரே கம்ப்ளைண்டா வந்துட்டே இருக்கு, இவர் சரியில்லை. ஏன் சரியில்லை? அடிக்கடி மயக்கமுற்று கீழே விழுந்து கொண்டே இருக்கிறார். கடை வீதியில நடமாடுகிறார், மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார். மக்களுக்கு மத்தியிலே உரையாற்றிக் கொண்டிருக்கிறார், மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார். இவர் ஆள் செய்தியில் அடிக்கடி மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறார் என்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டே இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோவப்படுறாங்க. வாளோடு சைத் பின் ஆமிர் அவர்களை அழைத்து வருமாறு சொல்கிறார்கள். இன்னைக்கு நாம இருக்கிறோம் ஜும்மா உரை, நான் வரும்போதெல்லாம் மயக்கம் போட்டு கீழே விழுந்தேன்னா பொறுப்பாங்களா மக்கள்? கோவப்படுவாங்களா இல்லையா? அப்ப அதே ஒரு நிலை அந்த மக்கள் மிக சிறந்த ஒரு பொறுப்பு, ஆளுநர் என்கிற பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, மக்களை ஆள வேண்டும். அந்த இடத்துல மக்களுக்கு மத்தியிலே ஒரு கம்பீரமான உரை நிகழ்த்த வேண்டும். அந்த இடத்திலே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாருன்னா மக்கள் கோவப்படுறாங்க, கொந்தளிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு செய்தி எட்டுகிறது. அந்த இடத்திலே உமர் ரலியல்லாஹு அவர்கள் கோபத்தோடு அந்த செய்தியை கேட்கிறாங்க. உடனே சைத் பின் ஆமிர் அவர்கள் சொல்றாங்க, என் மீது வேறு ஏதாவது குற்றச்சாட்டு வந்ததா? கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருந்தேனா? வாங்க வேண்டியதை வாங்காமல் இருந்தேனா? நிர்வாகம் சார்ந்த ஏதேனும் கம்ப்ளைண்ட் என் மீது வந்ததா என்று கேட்கிறாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்படியே ஆஃப் ஆறாங்க, இல்ல. அப்ப உமர் ரலியல்லாஹு அவர்களே கேட்கிறாங்க, பிறகு ஏன் நீங்கள் மயக்கமுற்று கீழே விழுகிறீர்கள்? தலையில ஏதாவது அடிபட்டு விட்டதா? இல்ல. அல்லது உங்களுக்கு ஏதாவது நோவாய்ப்பட்டிருக்கிறீர்களா? இல்ல. பிறகு ஏன் நீங்கள் மயக்கமுற்று கீழே விழுகிறீர்கள் என்று கேட்கும் பொழுது சைத் பின் ஆமிர் அவர்கள் சொல்கிறார்கள், ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை குறித்து உங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியும். தங்களுடைய இரு கரங்களும் தங்களுடைய இரு கால்களும் துண்டிக்கப்பட்ட நிலையிலே துடிதுடிக்க மரணத்தை சந்தித்தாரே, ஹுபைபை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமா தெரியும். அந்த ஹுபைபுக்கு மரண தண்டனை வழங்கும் பொழுது எதிரிகளுடைய படையில் ஒருவனாக நான் இருந்தேன். ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களுடைய ஒவ்வொரு கரங்களாக ஒவ்வொரு கால்களாக துண்டிக்கும் பொழுது அந்த எதிரிகளுடைய படையில் நான் இருந்தேன். அதை நான் தடுத்திருக்க கூடாதா என்று ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து அதை நான் எப்போது நினைக்கிறேனோ அப்போது அந்த இடத்திலேயே நான் அப்படியே மயக்கமுற்று கீழே விழுந்து விடுகிறேன் என்று என்ன செய்யறாங்க, அந்த இடத்திலே பதிலை சொல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, நீங்க தான் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, நீங்க தான் இஸ்லாத்திற்குள்ளாக வரவில்லையே. இப்ப ஹுபைப் ரலியல்லாஹு சைத் பின் ஆமிர் அவர்கள் சொல்றாங்க, இஸ்லாத்திற்குள்ளாக வரவில்லை தான், ஆனால் இஸ்லாத்தை குறித்த ஒரு நல்ல எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. எதிரிகளுடைய படையில நான் இருக்கிறேன், ஆனால் இஸ்லாத்தை குறித்த ஒரு நல்ல எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. இஸ்லாம் சரிதான் போல என்கிற எண்ண ஓட்டம் என்னுடைய உள்ளத்தில் இருந்தது. அப்போதே அந்த நிமிடமே அந்த கொடுஞ்செயலை நான் தடுத்திருக்க வேண்டுமா இல்லையா என்று என்ன செய்யறாங்க, கேட்டு கதறி அழுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களும் அழுது விடுகிறார்கள். இந்த சம்பவத்தில் இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், நம் இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? அவர் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, இஸ்லாத்தில ஒரு சிறிய ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அது சரிதான் போல என்கிற எண்ண ஓட்டம் உள்ளத்தில் தான் இருக்கிறது. அவர் உறுதிப்பாடாக இஸ்லாத்தை ஏற்கவில்லை. இருந்தாலும் அந்த நொடியே அந்த கொடுஞ்செயலை தடுத்திருக்க வேண்டுமா என்று ஆதங்கப்படக்கூடியவர்களாக அதை அந்த குற்றத்தை என்ன செய்யறாங்க, தான் தான் செய்தேன் என்று நினைத்து வருந்தக்கூடியவர்களாக அடிக்கடிக்கு மயக்கமுற்று கீழே விழக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம்.
இன்னைக்கு முஸ்லிம்களாக நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம்களாக முஸ்லிம்கள் அந்த மார்க்கத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை உளமாற நம்முடைய வாழ்க்கையில நாம ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பாக சில தவறுகள், சில அனாச்சாரங்கள் நடக்கும் பொழுது அப்படியே மௌனமாக, கண்மூடித்தனமாக அதை கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோமா இல்லையா? சைத் பின் ஆமீர் அவர்கள் நமக்கு ஒரு மிக சிறந்த படிப்பினை இல்லையா? இன்னைக்கு ஒரு அனாச்சாரம் நடக்குது. இன்னைக்கு இளைஞர்களை பார்க்கிறோம், சினிமா கூத்துன்னு அப்படியே அதனுடைய பாதையில இளைஞர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். மது போதைக்கு அடிமையாகி ஒரு பக்கம் இளைஞர்கள் செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்கள், பெண்கள் எல்லாம் இன்றைய ஆடை ஒழுக்கத்தை எடுத்து பாருங்க, மிக மிக மோசமான ஒரு நிலையில இஸ்லாமிய பெண்கள் கூட இன்றைக்கு ஆடை அனாச்சாரங்களை மிக மோசமான ஒரு நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்ய வேண்டுமே என்கிற ஒரு ஆதங்கம், ஒரு எண்ண ஓட்டம் நம்முடைய உள்ளத்தில் எழும் என்றால் அந்த எண்ண ஓட்டம் தான் அந்த மக்களுக்கு மத்தியிலே அந்த பிரச்சாரத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்தவர்களாக, சிறந்த முஸ்லிம்களாக நம்மை மாற்றும் என்று உங்களுக்கும் எனக்கும் கூறியவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்ந்தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாம் இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமானது என்பதை நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம். அதை குறித்தான பல செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பல இடங்கள்ல சொல்லி காட்டுறாங்க. இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த செத்த ஆட்டை விட மிக மிக மோசமானது, இதை விட சிறந்தது மறுமையுடைய வாழ்க்கை என்று பல இடங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்? மக்கள் இந்த உலக வாழ்க்கையில மூழ்கி விடக்கூடாது. மக்கள் இந்த உலக வாழ்க்கையுடைய ஒரு சிறு ஆசாபாசத்திற்காக மறுமையை பாழ்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக என்ன செஞ்சாங்க, அந்த பிரச்சாரத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட அந்த பிரச்சாரத்தை நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்யணும், நாம பிற மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இன்னைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆன்ல பல வசனங்களை நாம கேள்விப்படுகிறோம் என்றால் முதல் கட்டமாக அந்த வசனங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். அதை பிற மக்களுக்கு நாம ஏவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். ஒரு சில அறிவிப்புகள்.
இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் சனிக்கிழமை நம்முடைய கிளை சார்பாக பெண்கள் பயான் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய தௌஹீத் மர்கஸில் மாலை 4 மணி அளவில் என்ன செய்யப்படுகிறது, இந்த பெண்கள் பயான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 14ஆம் தேதி திருவிதாங்கோடு கிளை சார்பாக ஒரு நாள் தர்பியா ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க இளைஞர்களுக்காக, 10 முதல் கல்லூரி படிக்கும் அந்த மாணவ மாணவிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தர்பியாவுடைய முக்கியத்துவம் என்பது இங்கே பல செய்திகள் என்ன செய்யப்படும், மக்களுக்கு மத்தியிலே எத்தி வைக்கப்படும். இன்றைக்கு இளைஞர்கள் இருக்கிறாங்க. இளைஞர்கள் இந்த உலக வாழ்க்கை எதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட அறியாம அவர்களும் அவருடைய மொபைல் போன் உண்டு என்று என்ன செய்யறாங்க, தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலக வாழ்க்கையுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை கூட அறியாமல் என்ன செய்யறாங்க, முழுக்க முழுக்க ஏதோ ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக இந்த உலக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப அவர்களுக்கு மத்தியிலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்தான செய்தியை பதிவு செய்ய வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது எதற்காக, இந்த உலக வாழ்க்கை என்பது எதற்காக, நாளை மறுமையில் நம்முடைய நிலை என்ன என்பதை குறித்த அந்த செய்தியெல்லாம் அந்த மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு நாள் தர்பியா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகள் இருப்பாங்க, அந்த பிள்ளைகளை அந்த தர்பியாவில் கலந்து கொள்ள செய்யுமாறும் அதிகம் அதிகம் என்ன செய்யுங்க, மக்களை அழைத்து கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.